எங்கள் வாழ்க்கையில் மத்தாப்புகளை பூக்கச் செய்வதற்காக உங்கள் கைகளை கரியாக்கி கொண்ட இந்த சிவகாசி மண்ணின் மைந்தர்களின் கைகளை தொட்டு வணங்கி இங்கும் அங்கும் எங்கும் இருந்து ராஜ் தொலைக்காட்சி வாயிலாக இந்த தீப ஒளி திருநாள் சிறப்பு பட்டிமன்றத்தை கேட்டும் கண்டும் ரசித்து கொண்டிருக்கக்கூடிய ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பை அணுகுகிறேன். இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியலைன்னா,
என்ன இவ்வளோ நேரம் உட்காந்தா புரியலை?
எதிரணி பேசினதை பார்த்தா உண்மையிலே புரியலை.
ம்.
அவங்க ரெண்டு பேராவது கல்யாணம் ஆனவங்க, இந்த பயலுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, ஆகுன்ற நம்பிக்கையில் ஊர் ஊரா போய் பேசிக்கிட்டு இருக்காப்புல. அவங்க ரெண்டு பேராவது வந்த பொண்டாட்டிய திட்டுறதுல ஒரு நியாயம் இருக்கு. இந்த பையன் வரப்போற பொண்டாட்டியை இந்த திட்டு திட்டுறாப்புலையே உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமான்னு நான் கேட்குறேன்.
அவர் சொல்ல, என்ன எங்கள் அப்பாவுக்கே கல்யாணம் ஆகலை.
முதல்ல வந்து பேசிட்டு போன எங்க அண்ணன் திருமணமான ஒரு மாசத்துக்கு பின்னாடி பொண்டாட்டிட்ட போய் உனக்கு என்னைய பிடிச்சிருக்கான்னு கேட்டாராம்.
ம்.
இந்த கேள்வியை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை தப்பிச்சிருக்கும்னு நான் சொல்றேன். கனகாம்பரத்தோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கீங்களே, உங்களையெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அதில் அடுத்து வந்த என்னுடைய தம்பி பேசுப்பான்னு பஸ்ஸுக்கு காசை கொடுத்து மத்தியானம் சாப்பிட வச்சு கூட்டிட்டு வந்தா தீபாவளிக்கு என்னென்ன சுவீட்டு வேணும்னு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்காப்புல. போண்டா அதை கொண்டா, சோப்பு போட்டா நுர வரும், மைசூர் பாக்க சாப்பிட்டா வாயில நுர வரும். விடிய விடிய எழுதிக்கிட்டு இருந்தியா நீ? இதைத்தான் எழுதிக்கிட்டு இருந்தியா? பெண்கள் தீபாவளிக்கு பட்டு புடவை எடுக்கிறதுல அப்படி என்ன ஆத்திரம் இந்த ஆண்களுக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. நீங்களும் எடுங்களேன், ஒரு பட்டு வெட்டியத்தான் எடுங்களேன், ஒரு நல்ல அழகான கனகாம்பர கலர்ல ஒரு சட்டையத்தான் எடுங்களேன், யாரு வேணாம்னா.
நாங்கள் கடையில் எடுக்க மாட்டோம், மாடியில், பக்கத்து மாடியில் தான் எடுப்போம். எங்களுடைய வறுமை அப்படி. நீ சொன்ன மாதிரிப்பா கேட்டாங்க கடையிலே, ஏம்மா நீங்கள் ரெண்டு பெண்களும் தினம் வாரீங்க, எல்லா புடவையும் பார்க்குறீங்க, ஆனால் ஒன்று கூட எடுக்க மாட்டேங்கிறீங்களே. அந்த அம்மா சொல்லி, போங்க தினம் எடுத்துகிட்டு தான் போகிறோம், உங்களுக்கு தெரியாது.
சார், தீபாவளிக்கு எல்லா பொண்ணுங்களும் பட்டு புடவை எடுக்கிறோம் தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தீபாவளி அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எந்த தாய் குலமாவது அந்த பட்டு புடவையை கட்டிட்டு பட்டாசு வெடிச்சோ இல்லை டிவியில் போடுற அந்த நிகழ்ச்சிகளையோ பார்த்துருக்கோம்னு ஏதாவது வரலாறு இருக்காங்க? காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு முடிச்ச உடனே ஒரு நைட்டி தான். காலையில் கிச்சனுக்கு போனால் இட்லியை வச்சு எலும்பு குழம்பு வச்சு வீட்டில் இருக்க எல்லாரையும் சாப்பிட வச்சு மத்தியானம் வறுவல், பொரியல், அவியல், முட்டை பிரியாணின்னு எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சா பாத்திரம் மலை மாதிரி குமிஞ்சிருக்கும். அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சா தீபாவளி சாயந்தரம் ஆயிரும். திருப்பி பிள்ளைங்களெல்லாம் வரிசையா நிற்க வச்சு அதுகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பட்டாசு வெடிக்க வச்சு அதுக சிரிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறோம் இல்லையா நாங்க பெண்கள். நாங்க இருக்கிற வரைக்கும் குடும்ப உறவுகள் பின்னி பிணைஞ்சுதான் இருக்கும்னு நான் சொல்றேங்க. இல்லை எல்லாரும் என்ன சினிமாவை பார்த்து ரொம்ப கெட்டு போயிருக்கீங்கங்க. பொண்டாட்டினா காலையில எந்திரிக்கிறனும், கணவன் காலை தொட்டு கும்பிடணும், ஃபில்டர் காஃபி கோட்டு கொடுக்கணும். இல்லை எங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு நான் கேட்குறேன். சண்டையா வரக்கூடாதுன்னா எல்லாரும் சன்னியாசியா போங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குடும்பத்தில் பொண்டாட்டி நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணையில கத்தி சண்டை போட்டுட்டா அது நல்லது. கத்தாம அமைதியாக அந்த பொண்ணு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 10 வருஷத்துக்கு அந்த பஞ்சாயத்தை வச்சு செய்ய போறாங்கன்னு அர்த்தம். நடுவர் அவர்களே, என்ன நடந்தாலும் அமைதியா போறதுக்கு ஒய்ஃப் நாங்க ஒன்றும் ரூம்மேட் இல்லைங்க, உங்களுடைய சோல்மேட். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
அவர் நடுவில் இருக்க சோல்மட்டுன்னா என்னன்னு தெரியல, அதை புரிஞ்சுக்கிறேன். என்ன சோல்மட்டுன்றாங்களேன்ட்டு ஃபுல்லாக டிக்ஷனரி போய் எடுத்து பார்க்குறேன் செல்ஃபோனில். சோல், ஓ இதுவா?
என்னமோ மாமியார் மருமகள் சண்டையை பத்தி இன்னமும் வந்து பேசிட்டு இருக்கேன். ஏங்க, மாமியாரை வில்லியா பார்த்ததெல்லாம் ஒரு காலம்.
ஆ
ஆனா இன்னைக்கு அப்படியா? மாமியாருக்கும் சேர்த்து சுடிதார் வாங்கி கொடுத்து, மாமியாருக்கு ஸ்கூட்டி ஓட்ட சொல்லி கொடுத்து, மாமியாரை முன்னாடி உட்கார வச்சு பின்னாடி நாங்கள் போய் ரீல்ஸ் எடுத்து இன்ஸ்டாவில் போட்டு லைக் வாங்குற காலமுங்க. முன்னெல்லாம் தீபாவளிக்கு மாப்பிள்ளை வந்து முறுக்கிக்கிட்டு நிற்பாரு. இன்னைக்கு அப்படி இல்லைங்க. இன்னைக்கு மாமனோட சேர்ந்து அரசியல் பேசுகிறோம், ரியல் எஸ்டேட்டை பற்றி பேசுகிறோம், ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசுகிறோம். அந்த அளவுக்கு உறவுகள் அந்த பாலம்ன்ற விஷயத்தோட சேர்ந்து இணைஞ்சு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமத்துவ காலத்தில் வந்துக்கிட்டு விட்டு விலகி இருக்கு, புட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு என்னென்னா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அந்த மாமனார் மருமகன் வந்து மித்த நாள்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. தலத்து வாழியை மட்டும் கொஞ்சம் சிரமமாயிருவாங்க. என்னம்மா போன தீபாவளிக்கு ஒன்றும் செய்யலை, அதுக்கும் போன தீபாவளிக்கு ஒன்றும் செய்யலை, இப்போயாவது ஏதாவது செய்வீங்களா? மடப்புரம் காலி கோயிலில் 3 முட்டையை வாங்கி உனக்கு செய்வனை தான்டா செய்யணும். இன்னும் சில போன் அடிப்பாங்க, மாப்பிள்ள அடுத்த மாதம் தீபாவளி வருது, அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குன்னு போயிடக்கூடாது, ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வந்துருங்க மாப்பிள்ள. மாமா கொஞ்சம் கதை துறங்க வாசலில் நிற்கிறேன் இருக்கான். மயக்கு போட்டு விழுந்து வந்தாங்க. அப்படி பூரா பொருளாதார ரீதியாக ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறனால அவங்க பாவம். ஏன்னா செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் சிரமம்.
அண்ணே, செய்முறையெல்லாம் எங்கள் மாப்பிள்ளைங்க கரெக்டாக தான் வாங்கிப்பாங்க. ஆனால் அதே மாமனாருக்கு ஒரு பிரச்சனைனா மருமகனா இல்லை மகனா வந்து எங்கள் மாப்பிள்ளைங்கெல்லாம் முன்னாடி நிற்பாங்கன்னா அப்படிப்பட்ட தமிழ் உறவுகள் தான் நம்மளுடைய உறவுகள்னே. எங்கள் தங்கச்சி சொன்ன மாதிரி தான், ஏங்க தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் ட்ரெயின் டிக்கெட்டோ பஸ் டிக்கெட்டோ ஓப்பன் பண்ண அடுத்த நிமிஷத்துலேயே காலியாக போயிடுது. என் தம்பி சொன்ன மாதிரி உறவுகள் எல்லாம் செய்வனை வைக்கிறவர்கள், உறவுகள் எல்லாம் சூனியம் வைக்கிறவர்கள், உறவுகள் எல்லாம் பொறாமப்படுறவங்கன்னா அவங்க அவங்க அந்தந்த ஊர்லேயே கொண்டாடிடலாமேங்க. கிடையாது. அந்த மண்ணை பாத்திரணும், என் சொந்தத்தை பாத்திரணும். கிடைக்கிறது ஒரு நாள் லீவு தான், பரவாயில்ல, அந்த ஒரு நாள் லீவில் என் பாலிய கால நண்பனோட கொண்டாடணும்னு பஸ்ஸு பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி ஃப்ளைட்டு பிடிச்சி ஊருக்கு வரான் தெரியுமா? அங்கே இருக்குது பாசம்னு சொல்கிறேன். ஒரு கவிஞன் அழகாக சொல்லியிருப்பான், பண்டிகை கால பேருந்து நெரிசல் வியர்வையில் எங்கும் வீசுகிறது சொந்த ஊரின் மண் வாசனைன்னு சொன்னா எல்லாரும் அந்த மண்ணை பார்க்கறதுக்கு எப்படி ஓடி வந்துகிட்டு இருக்கோங்க. இதுல அவங்க இன்னைக்கு இருக்க பெண்கள் எல்லாம் சமைக்கிறீங்களே சார், உங்க பொண்ணுக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்டதெல்லாம் அந்த காலம். உங்க பொண்ணோட சேர்ந்து எங்க வீட்டு பையனும் சேர்ந்து சமைப்பான்னு சொல்றதுதாங்க இந்த சமத்துவ காலம். ஒண்ணுமே இல்லை, பொண்டாட்டி தோசை ஊத்துனா பையன் சட்னி அரைக்கிறாப்புல, இல்லை பொண்டாட்டி சாப்பிடும்போது பையன் சேர்ந்து தோசை ஊத்தி தராங்க. இந்த இணக்கம் இந்த பாசத்தினாலதான் நாங்க குடும்ப உறவு பின்னி பிணைஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றோங்க. அதுல அவர் வசந்தமாலை சிவாஜி கணேசன் நினப்பு, பணம் இருந்தால்தான் உறவு வரும், பாசம் இருந்தால்தான் இது வரும், பணம் இருந்தால்தான் சொந்தம் வரும். நான் ஒரு விஷயம் கேட்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. பணம் இருந்தால் தான் இங்க எல்லா ஆண்களுக்கும் கல்யாணம் ஆகும்னா 35 வயசு 40 வயசுக்கு மேலதான் இங்க எல்லா ஆண்களுக்குமே கல்யாணம்னு ஒரு விஷயமே நடந்திருக்குங்க.
பணம் இருந்தா தான் ஒரு பொண்டாட்டி கூட வாழ்வானா? அம்பானி, டாடா, பிர்லான்னு நீங்க சொல்லக்கூடிய பெரும் பணக்காரர்களை தவிர எல்லா குடும்பமுமே டிவோர்ஸ் வாங்கிட்டு தான் போயிருக்கும். இன்னொரு முறை நகைச்சுவைக்காக கூட எந்த மேடையிலையும் பணம் இருந்தா தான் பொண்டாட்டி கூட இருப்பான்ற வார்த்தையை மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்கங்க. தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு, என்னன்னா தாலி சென்டிமெண்ட். எத்தனை நகையை விற்றாலும் அந்த பொண்டாட்டி வந்து தாலியை மட்டும் விற்க மாட்டான். ஆனால் தான் புருஷனுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த தாலியை விற்க கூட தயங்காத பெண்கள் தான் எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்கள்னா. இங்கே வந்துட்டு பணம் இருந்தால் தான் பொண்டாட்டி கூட இருப்பேன். நான் வாழ்கிறதுக்கு பணம் வேணும்னா நான் கேட்குறேன், கட்டுன பொண்டாட்டிக்கு 500 ரூபாய்க்கு ஒரு காட்டன் புடவை கூட வாங்கி கொடுக்க முடியலன்னா எதுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க?
ம் ம் அதில் நடுவில் உள்ள ஒரு புடவை எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்காரம்மா காட்டன் புடவை கட்டிச்சு.
வாய்
இப்போ புடவை எடுத்துகிட்டு வீட்டுக்காரம்மாட்ட காட்டிக்கிட்டே இருக்கு, இதாண்டி காட்டன் புடவை அப்படின்னு. அது ஒரு காட்டு காட்டிட்டு போயிடுச்சு.
சார், நம்ம ஊரில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இல்லாத உரிமை கூட அத்தைக்கும் மாமாவுக்கும் நம்ம பிள்ளைங்க மேலே அதிகமாக இருக்கும். ஒரு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்த உடனே அம்மா போய் பார்க்க மாட்டான். தான் புள்ள வயசுக்கு வந்துருச்சுன்றது தாய்க்கு தெரியும். ஆனால் மொத மொத போய் என்றைக்குமே அம்மா பார்க்க மாட்டான், அத்தை தான் பார்ப்பா. அத்தை பார்த்துட்டு வந்து தான் அந்த தாய்க்கே உன் புள்ள வயசுக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவான். அப்பேற்பட்ட உறவுகளை வைத்திருக்கக்கூடிய சமுதாயம்தான் நம்மளுடைய தமிழ் சமுதாயங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பெரிய மண்டபம் வேணாலும் நீங்கள் பாருங்க, எத்தனை கோடிக்கு வேணாலும் நீங்கள் நகை வாங்கி போடுங்க, ஆனால் தாய் மாமன்னு ஒருத்தன் வந்து 100 ரூபாய்க்கு ரோஜா பூ மாலையை வாங்கி அந்த புள்ள கழுத்தில் போட்டு ஆசீர்வாதம் பண்ணாதான் அந்த கல்யாணமே நிறைவு பெறும்னு நான் சொல்கிறேங்க. உறவுகளை பற்றி எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பிரபலமான நடிகை ஒரு பெரிய தொழிலதிபரை கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுக்கு 3 பிள்ளைங்கங்க, 2 பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பையன். ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக பிரியலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம சட்டத்தின் அடிப்படையில் அடுத்து வரக்கூடிய வழக்கறிஞருக்கு நல்லா தெரியும், கோர்ட் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ண உடனே கொடுக்காது, குறிப்பிட்ட நாள் வந்து டைம் கொடுத்து தான் அந்த கோர்ட் வந்து டிவோர்ஸுக்கு வந்து ஓகே சொல்லுவாங்க. அப்ளை பண்ணியாச்சு, கோர்ட் வந்து குறிப்பிட்ட நாள் வந்து டைம் கொடுத்துருச்சு. திருப்பி கோர்ட்டுக்கு வரையில என்ன நீங்கள் டிவோர்ஸ் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் டிவோர்ஸ் வாங்கலை. ஏங்க அப்படின்னா, இல்லைங்க எங்கள் 2 பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கிறது என்னமோ உண்மைதான், ஆனால் எங்களவே நம்பி பிறந்திருக்கேன் இந்த 3 பிள்ளைங்க, அதுக என்ன பாவம் பண்ணுச்சுன்னு கேட்டால், இன்னைக்கு பிரியணும்னு நினைக்கிற பெற்றோர்களை கூட சேர்த்து வைப்பது குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளுக்காகவாது வாழணும்னு ஒரு தாயும் தகப்பனும் நினைக்கிறாங்க இல்லையா, அந்த உறவு அந்த குழந்தை இந்த பாசத்தை பின்னி பிணைந்து வைத்திருக்குதுன்னு சொல்றேங்க.
குழந்தையை பற்றி சொல்லும் பொழுது எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? அப்பா மகளை பற்றி சொல்லுவாங்க, அம்மா பையனை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் தாத்தாக்களுக்கும் பேத்திகளுக்கும் பேரங்களுக்கும் ஒரு உறவு இருக்கும் தெரியுமா? அப்படி அந்த தாத்தா தான் பேத்தியை கையில் ஏந்தும் போது மொத மொத தான் பொண்ணை கையில் ஏந்திருப்பார் தெரியுமா? அந்த ஒரு ஆசை வருங்க. அந்த நரைச்ச மீசையின் ஓரமாக இன்னும் 10 வருஷம் இந்த பிள்ளைக்காக நம்ம வாழணுமேனு ஒரு ஆசை வருங்க. அவர் எத்தனையோ பேரை நடக்க வச்சிருப்பாரு. ஆனால் தான் பேத்தி கையை பிடிச்சி நடந்து போகையில், கடவுளே இந்த வாழ்க்கை இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சு போகணும்னு ஒரு ஆசை வருங்க. நம்மளை அடிச்சு அடிச்சு தான் வளர்த்துருப்பாங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்களை நம்மளை ஒரு நாளும் அடிக்க விட்டதே கிடையாதுன்னா அந்த தாத்தாக்களுக்கும் பாட்டிகளுக்கும் இன்னும் 10 வருடம் ஆயுசை கொடுப்பதுன்னா பிள்ளைன்ற உறவு தாங்க. இன்னைக்கு தீபாவளி திருநாள், எல்லாரும் சொந்த ஊருக்கு போகிறோம். என்ன பண்ணுறோம்? போய் டிவியை போட்டு 6 பேர் பேசுகிறாங்க கேட்போம் நான் உட்காந்துருப்போம்? கிடையாதுங்க. காலையில் லேட்டாக எந்திரிச்சாலும் எந்திரிடா எந்திரிடான்னு திட்டிக்கிட்டே எழுப்பி விட்டு தலையில் எண்ணெயை வச்சு சுடுதண்ணியை வச்சு குளிக்க வைக்கிற அம்மா. என் பையன் நல்ல எலும்புனா நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லி நல்லி எலும்பா வாங்கிட்டு வர அப்பா. புது துணியில் மஞ்சத்தடவி தாண்டா போடணும்னு சொல்கிற பாட்டி. எப்பயோ வரக்கூடிய தீபாவளிக்காக தாம் பென்ஷன் காசெல்லாம் சேர்த்து வச்சு பேரம்பேத்திகளுக்கு கொடுக்குற தாத்தா. தலை தீபாவளிக்காக வந்திருக்கிற அக்கா. மாப்பிள்ளை முறுக்கோட இருக்கக்கூடிய மாமா. நல்ல எலும்பை இப்படி தாண்டா சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குற ராஜ்கிரண் மாதிரியான மாமா. இப்படி எல்லாரோடையும் தீபாவளியை கொண்டாடிட்டு தீபாவளி அன்னைக்கு நைட்டு திருப்பி வேலைக்காக வெளியூர் போகணும்னு நினைக்கும் போது அடிமனசுல ஒரு வலி இருக்கும் தெரியுமா? அந்த வலி, அந்த பாசம், அந்த நேசம் தான் இன்னைக்கு நம்மளோட உறவுகளை பின்னி பிணைய வச்சிருக்குங்க. எங்கேயோ ஒரு ஊரில் போய் உறவு தெரியாத ஊரில் கஷ்டப்படுற நம்ம ஆண்களுக்கெல்லாம் தமிழில் யாராவது பேசிட்டா அண்ணே நீங்கள் தமிழ்நாடான்னு கையை பிடிச்சி கேட்கையில், அந்த தமிழை கேட்கையில் தமிழ்நாடவே பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் வருது இல்லை? அங்கே இருக்கு உறவுக்கான உண்மை. இன்னைக்கும் சொல்கிறோம் நடுவர் அவர்களே, இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்குமே குடும்ப உறவுகள் பின்னி பிணைந்து பாசத்தை எப்பொழுதுமே வெளிக்காட்டும் என்பதை கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.